ஜெபம் எப்படி செய்ய வேண்டும்? ஜெபத்தை குறித்தும் ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம். மாயக்காரர்கள் உள்ளத்தில் உண்மையா தேவன் மேலே அன்போ பாசமோ இருக்காது. அல்லேலூயா. மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளிலும் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். யார் சொல்றா இது? இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அல்லேலூயா. பாருங்க, மாயக்காரர் போல சும்மா சிலருக்கு என்னன்னா அப்படி அங்கே போய் ஜெபம் பண்ணணும், தெருவில் நின்று ஜெபம் பண்ணணும், சில அந்த பழகி போச்சு என்ன மக்களுக்கு. அப்போ அதுதான் ஆண்டவர் சொல்லாரு, நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரன் அங்கங்கே நின்று ஜெபம் பண்ணுறான். எங்கெங்கே? இப்போ ஜனங்களுக்கு அதுதான் விருப்பம். அவர் ஜெபம் பண்ண நடக்குதா நடக்கலையா அதை பற்றி பாப்பு கிடையாது. ஏ அற்புதம் நடக்குதா நடக்கலை, தேவன் விரும்புகிறாரா விரும்பலையா, சும்மா சும்மா கிடந்து ஜெபம் பண்ணிட்டே கிடையாது ஆண்டவர் சொல்லவே. ஜெபத்துக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கு, ஆராதனை, சபை, இந்த காரியங்கள். சும்மா கண்ட கண்ட காரியத்துக்கெல்லாம் ஜெபம் பண்ணாத. சிலர் நிர்பந்தம் பண்ணுவாங்க. அப்போ என்ன நடக்கும்? ஒருத்தர் வாஞ்சியா எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு கூப்பிட்டா போய் ஜெபம் பண்ணலாம். இப்போ சும்மா சும்மா வீடு வீடா, ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா பாருங்க, அங்கே போய் பணம் கேட்கறது. எங்கே? நெய்யூர் ஆஸ்பத்திரியில், இங்கே குளச்சையில் ஒரு ஆஸ்பத்திரியில் ஒரு சிலர் போய் என்ன செய்யாங்க, ஜெபம் பண்ணக்குன்னு படி இப்போ நிறுத்திட்டவா அப்படி வாரைகளெல்லாம் இப்போ அனுமதிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். அங்கெல்லாம் கொஞ்சம் மாற்றம். ஏன்னா களவாண்டுக்கிட்டு போகிறது, ஜெபம்னு சொல்லிக்கிட்டு போய் ஜெபம் பண்ணிக்கிட்டு பணம் கேட்கறது. நாங்கள் ஒருக்கா ஒரு குழந்தைய பார்க்க போகிறோம். அங்கே ஒருத்தி வந்து ஜெபம் பண்ணுறா. ஜெபம் பண்ணிக்கிட்டு இதுக்கு முன்னே போய் ஜெபம் பண்ணிக்கிட்டு ஒரு இந்து குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஜெபம் பண்ணிக்கிட்டு பைசா கேட்கறது. அப்படின்னா நீ கொண்டு ஒரு 1000 2000 கொடுத்துட்டு போகலாம் இல்லையா? தேவனுக்கு பிரியமாது. மீன் சந்தையில ஜெபம் பண்ணி ஆளை பார்த்து இப்போ எல்லாம் அந்த ஆளை அட்ரஸ் இல்லை போல இருக்கு. அல்லேலூயா. கண்ட கண்ட இடையெல்லாம் ஜெபம். என்னமோ தன்னை பெரிய மாயக்காரர்கள், தேவநாமம் தூஷிக்கப்படுகிறது. நான் சொல்லுவது சரிதானா? அல்லேலூயா. நீங்க எல்லாம் சும்மா சும்மா என்ன அப்படின்னு இல்லை. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கூப்பிடுங்க, வருவேன். உங்களுக்கு ஒரு காரியத்துக்கு இவர் வந்து எனக்கு ஒரு ஜெபம் பண்ணட்டுன்னு நீங்க விரும்புனா அது வேற விஷயம். அது எப்படி வருவோம், ஜெபம் பண்ணுவோம், அது வந்து அந்தரங்கத்தில் நடக்கும், வெளியரங்கமாக பதிலை கொடுப்பார். ஒருத்தர் விரும்பாமல் நான் போய் ஜெபம் பண்ண போக மாட்டேன். அன்பான தெய்வ ஜனமே, ஜெபம் ஆராதனை என்பது தேவனுக்கு பிரியமாக இருக்கணும். அல்லேலூயா.
இப்படி இன்னைக்கு அநேகருடைய காரியம், அதுக்காக ஜெபம். எங்க நின்று ஒரு ஜெபம், மாயக்கார ஜெபம், மக்களை ஏமாற்றுகிற ஜெபம், கொள்ளையடிக்கிற ஜெபம், கள்ள தீர்க்க தரிசனம். இதை கேட்கிறவங்க ஜாக்கிரதையா இருங்க. நீங்க ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள் ஜாக்கிரதையா இருங்க. தேவன் விரும்புகிறபடி ஜெபம் பண்ணுங்க. உள்ளத்துல மனுஷர் காணணும்னு ஜெபம் பண்ணிட்டு நடக்காதுங்க. அது மாயக்காரர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். 6ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுவாரு, நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். ஹல்லேலூயா. குடும்ப ஜெபம் பண்ணுங்க, சபையோட அது வேற. ஆனால் அதே சமயத்தில் தனி ஜெபம், அந்தரங்கம். உன் அந்தரங்கம் பரிசுத்தம் அடையணுமா? உள்ளே இருக்கிற காரியம் எல்லாம் மாறணுமா? அந்தரங்க ஜெபம் பண்ணு. ஹல்லேலூயா. தனியாக கிடந்து ரூம் அடைச்சிக்கிட்டு அல்லைனா அங்கே கிடந்துக்கிட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் ஒன்றை அவமதிக்கத்தக்கதாக நீ கிடந்து ஜெபம் பண்ணிட்டு கிடக்காத. அக்கம் பக்கம் உள்ளவையெல்லாம் அவமதிக்கத்தக்க, எப்போ பார்த்தாலும் ராத்திரி 12 மணிக்கு எழும்பி இருந்து ஒரே ஆவியில் நிரம்பு அந்நிய பாஷை பேசியதும் அல்லே லூயான வீட்டில் கிடந்து சத்தம் போடியதும் வீட்டில் ஒருத்தருக்கும் உறக்கமே. அப்படி யாராவது இங்கே இருக்கிறீங்களா? வேலை செய்கிற இடத்துலையும் அங்கே எல்லாரும் காணணும்னு ஜெபம். என் பரிசுத்தத்துக்காக அந்தரங்கத்தில் கிடந்து அழுவேன், யாருக்கும் தெரியாது. ஒரு நண்பன்கிட்ட சொல்லுவது போல என் ஆண்டவர் இயேசுகிட்ட சொல்லுவேன். என்னை வெளிச்சமாக அவர்கிட்ட காட்டுவேன். என்னை பாரும், என் உள்ளத்தை பாரு, என் எண்ணத்தை பாரு, என் கண்ணை பாரும், சரியில்லை சரியில்லை, என்னை மாற்றும், என்னை மாற்றும், என்னை உம்மை போல மாற்றும், எனக்கு இந்த மாதிரிப்பட்ட எண்ணங்களை என்னை விட்டு மாற்றும், என்னை பரிசுத்தப்படுத்தும். அவர் பரிசுத்தப்படுத்தி வந்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. பாருங்க, அந்தரங்க ஜெபம் ரொம்ப முக்கியமானது. வெளியரங்கமாக கிடந்துக்கிட்டு பலரும் அவமதிக்கத்தக்கதாக பரியாசம் பண்ணத்தக்கதாக ஜெபிக்கக்கூடாது. ஜெபம் பண்ணும்போது எப்படி ஜெபிக்கணும், எப்படி நடந்து கொள்ளணும், தான தர்மம் பண்ணும்போது எப்படி செய்யணும், புகழ்ச்சியை நாடாத, ஒருத்தருக்கு ஒரு நன்மை செய்ய என்னால் முடியலையேன்னு உள்ள ஏக்கம் இருக்கணும். அல்லேலூயா. பசி உள்ளவனுக்கு ஆகாரம் கொடுக்கணும் முடிந்தால். அல்லேலூயா. முடியாமல் இல்லை, பசி உள்ளவனுக்கு கண்டிப்பாக பசியாக இருக்கணும்னா ஆகாரம் என்ன செய்யணும்? தெரியாமல் போயிட்டால் அது போகும், அது வந்து பாவம் அல்ல. தெரிந்த பிறகு அவங்க பசி ஆற்றாமல் இருக்கவே கூடாது.
அல்லேலூயா. 5 பேர் சாப்பிடியதில் ஒரு நேரம் அந்த சாப்பாடு இல்லாட்டாலும் காரியம் இல்லை, அந்த பசியை ஆற்றி விட்டுறணும். நமக்கு வீட்டில் அரிசி இருக்கும், சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், என்னதான் சாப்பிட்டுக்கலாம். அல்லேலூயா. அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போது வலது கை குடிக்கிறது இடது கைக்கு ஒருத்தருக்கு ஒரு நன்மை செய்தாலும் அப்படிதான், தெரியாமல் செய்யுங்க. ஜெபம் பண்ணும்போது ஜாக்கிரதையாக ஜெபம் பண்ணுங்க. இனி ஜெபத்துக்கு ஒரு நீண்ட காரியத்தை ஆண்டவர் சொல்கிறார். அல்லேலூயா. அதில் 7ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலம்பாதீங்கள், அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். பார்த்தீங்க, அஞ்ஞானிகளைப் போல எப்போ பார்த்தாலும் எனக்கு வீடு இல்லை, எப்போ பார்த்தாலும் என் பிள்ளைக்கு மார்க்கு கூடும், எப்போ பார்த்தாலும் அது இது எனக்கு இல்லை, அந்த அந்த லௌகீக கவலையை சொல்லி சொல்லியே அஞ்ஞானம் போல சும்மா ஜெபம் பண்ணிட்டு இருக்கு. அஞ்ஞான ஜெபம் அது தேவனுக்கு பிடிக்காது. அல்லேலூயா. அதுதான் இங்கே ஆண்டவர் இயேசு சொல்ல, அஞ்ஞானிகளைப் போல என்ன செய்யக்கூடாது, வீண் வார்த்தைகளை அலம்பாதீங்கள், அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கும் என்று நினைக்கிறார்கள், அவர்களைப் போல நீங்களும் செய்யாதிருங்கள். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் கேட்க முன்னக்கே அவருக்கு தெரியும் உங்கள் காரியங்கள். அல்லேலூயா. அடுத்த சிலர் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது பரமண்டல ஜெபத்தை சொல்கிறார். அதை ஒவ்வொன்றா நீங்கள் பிரித்து பார்த்தால் எப்படி ஜெபிக்கணும், எப்படி தேவனுக்கு மகிமையை செலுத்தணும் எல்லாம் அங்கே அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பரமண்டலங்களில் இருக்கிற அவ பல பரமண்டலம் பலது இருக்குது. அல்லேலூயா. எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும். எனக்கு கோடிகளை தாரும், எனக்கு ஏக்கர் கணக்கில் தாரும் அப்படின்னு பைபிளில் ஜெபம் பண்ண சொல்லலை. தந்தாலும் அது அவருடைய இரக்கம். அல்லேலூயா. தேவனுக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். கடனாளிகளுக்கு மன்னிக்கணும். மற்றவங்க செய்கிற தவறுகளை மன்னிக்கணும். தீமைக்கு தீமை செய்யக்கூடாது. அடுத்து சொல்லாரு, மன்னித்து எங்கள் கடன் மன்னி எங்களை சோதனைக்குள்பட பண்ணாமல் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்து கொள்ளும். அதாவது தீமைகள் அணுகாமல் ரட்சித்து ராஜ்யமும் வல்லமையும் மகிமை என்றென்றைக்கும். சிம்பிள் ஜெபம். இந்த ஜெபத்தை தான் ஒரு வர்க்கலையில் அனில்னு ஒரு பையன், இப்போ பெரிய ஆளாக இருப்பான். அல்லேலூயா. பாருங்க, அவனுக்கு வேலை செய்யும்போது ஆண்டவரை சொல்லுவேன். அன்னைக்கு நான் ரட்சிக்கப்பட்ட டைமு, ஆண்டவர் என்னை சந்தித்த டைமு, எனக்கு அபிஷேகம் கிடையாது, நான் மூழ்கி ஞானசானம் எடுத்ததும் கிடையாது. ஆனால் எப்பொழுதும் ஆண்டவரை பேசுவேன், என் சாட்சியை சொல்லுவேன் எல்லாருக்கும். இயேசுவை மெய்யான தேவன் என்று சொல்லுவேன். நான் எப்படியெல்லாம் வாழ்ந்தவன், ஒன்றுமே என்னை காப்பாற்ற வரையலை. நான் விரும்பாத வெறுத்த அருவருத்த இயேசு என்னை தேடி வந்தார். அவன் இதை கேட்டு ஜெபம் பண்ண எனக்கு தெரியாத, எனக்கு அறியத்தில்லோ அப்படின்னு எல்லாம் சொன்னான். நான் எப்போ எங்கே போனேன், எங்கே சபைக்கு போனேன் எல்லாம் சொல்லி கொடுத்தேன். ஆனால் அவன் சொன்னான், நான் அப்போ அந்த பரமண்டல ஜெபத்தை அவன்கிட்ட எழுத சொன்னேன். ஒரு பென்சிலும் பேப்பரும் சைட்டில் வேலை செய்ய இடத்துல சாப்பாட்டு நேரம் ரெஸ்ட் டைமில் அவன் எடுத்து பெண் எடுத்து எழுத போனால் அவன் கை விளங்காது. சாத்தானுக்கு வேலையை பார்த்தீங்களா? அல்லேலூயா. அவன் அல்லாட்டு பிரச்சனை கிடையாது. எத்தனை தடவை தெரியுமா அப்புறம் எழுதலை. நான் சொன்ன ஒரு பைபிள் மலையாளத்தில் நீ என்ன செய்யணும், வாங்கணும். வாங்கி இந்த பரமண்டல ஜெபத்தை எல்லாம் நீ என்ன செய்யணும், படிக்கணும். சாத்தானுக்கு வேலை என்னென்னா, இந்த பரமண்டல ஜெபம் வந்து எவ்வளோ அப்போ பவர் உள்ளதுன்னு அன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அது ஒவ்வொன்றா விளக்கி சொல்லப்போனால் பல பாயிண்ட்டுகள் இருக்குது. அது இனி ஒரு நாள் பேசலாம். ஆண்டவருக்கு மகிமை. பேசியிருப்போனே என்னமோ எனக்கு தெரியலை. அது ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு காரியங்கள் தொடர் வசனங்கள் இருக்கிறது, அதெல்லாம் இருக்குது. ஆனாலும் தெரியாட்டும் இந்த பரமண்டல ஜெபமாவது 3 4 தடவை 5 தடவை சொல்லுங்கள். ஜெபம் பண்ண தெரியாட்டாலும் அது உங்களுக்கு ஆசீர்வாதம். சங்கீதம் 91 காணப்படாமல் படித்து சொல்லுங்கள். சங்கீதம் 121 காணப்படாமல் படித்து அதையே சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. அதன் பிறகு இப்படி சபைகளுக்கு வரணும், அந்த கற்றுக்கொள்ளணும். அதுக்கு படிப்படியாக பிறகு ஆண்டவர் உங்களை ஜெப வீரர்களாக மாற்றிடுவார். அல்லேலூயா. அப்படின்னா அது அந்த ஜெபம். ஜெபமும் வந்து கண்ட கண்ட இடத்துல உள்ள ஜெபம் பண்ணிட்டு நிற்கிறது தேவனுக்கு பிரியமே. மாயக்காரர்களை போல மனுஷர் காணணும்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்கவே கூடாது. எப்படி ஜெபிக்கணும்னு உள்ளதையும் இங்கே சொல்லி தந்துட்டார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.